தமிழ்நாடு பிரீமியர் லீக் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியின் ஒன்பதாவது சீசன் கோவை ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி மைதானத்தில் இன்று கோலாகலமாக துவங்குகிறது. மொத்தம் முப்பத்தி இரண்டு ஆட்டத்திற்கு பின் ஜூலை ஆறாம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும். போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ், சேப்பாக்கம் சூப்பர் கில்லி, கோவை கிங்ஸ் உள்ளிட்ட எட்டு அணிகள் மோதுகின்றன. முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். இந்த தொடரின் முதல் போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் மற்றும் கோவை கிங்ஸ் மோதுகின்றன. இந்த சீசனின் மொத்த பரிசு தொகை பதினேழு கோடி ரூபாய். சாம்பியன் பட்டம் வெல்லும் அணிக்கு ஐம்பது லட்சம் மற்றும் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக வரும் அணிக்கு முப்பது லட்சம் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது.
Uh, Tamil Nadu, the age group categories, and uh, done well for, in T N P L. He played for Madurai last year. Uh, we, we wanted him, and, and if you ask me, these two players, obviously, there are quite a few as well, but uh, I think you'll see them. You know, fly under the radar a lot. I think Andy Siddharth is, is a wide-eye, energetic uh, guy, you know. Uh, we saw him the first to do that for us uh, consistently. Last year it was Mukilesh and B. Sachin. Obviously, Sai was missed. Uh, but this year, uh, that day சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். ஒரு நல்ல டீமுக்குள்ளே பண்டல் அவுட் ஆகலாம் ரொம்ப சீக்கிரமாக. As batting unit, as bowling unit கூட ஐபிஎல்ல பார்த்துருப்பீங்கன்னா, இப்போ ஆட்டு வர டீமை நல்லா ஆடி
நியூ பிளேயர்ஸ் யாராவது நியூவா எட்டு டீம் யாராவது நியூ பிளேயர்ஸ் நீங்க வந்து லைக்கா கேக்குறீங்களா? ஆல் the teams okay லைக்கா இல்லை உங்களுக்கு ஏதாவது நியூ பிளேயர்ஸ்?
நிறைய பிளேயர்ஸ் நியூவாக இருக்காங்க. ஏன்னா ஃப்ரெஷ் ஆப்ஷன்னால across across leagues in India one of the best pitches கிடைக்குது. அதனால தான் ஹை ஸ்கோரிங்.